அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த கடற்கரையானது லயன்ஸ் சங்கத்தின் மூலமாக சுத்தம் செய்யப்பட்டிருந்தது. மிகுந்த வரவேற்பை பெற்ற இந்த இடம் எதிர்காலத்தில் ஒரு சுற்றுலா தலமாக அமையும் என்ற ஒரு நன்னோக்கில் பல்வேறு அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள் ஒன்றிணைந்து இப்பகுதியை சுத்தம் செய்தனர். இத்தருணத்தில் சமீபத்தில் பெய்த கனமழையின் காரணமாக மீண்டும் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. நகராட்சி அந்தஸ்து பெற்ற அதிராம்பட்டினத்திற்கென்று எந்தவிதமான ஒரு பொழுதுபோக்கு இடங்களும் இல்லாத சூழலில் இந்த கடற்கரையை மேம்படுத்தி மத்திய மாநில அரசுகள் சுற்றுலா தலமாக அமைத்து தரும் பட்சத்தில் அதிராம்பட்டினம் சுற்றுலாவில் சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க ஒரு வருவாயை ஈட்டுவதோடு உள்ளூர் மக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கும். கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி உள்ள பகுதி என்பதால் இவ்வழியாக போகக்கூடிய கேரள யாத்திரிகர்கள், வேளாங்கண்ணி யாத்திரிகர்கள் இந்த கடற்கரையை ரசித்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே மத்திய மாநில அரசுகள், கடல் சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த பகுதியை ஒரு சுற்றுலா தலமாக ஆக்கித்தர வேண்டும் என்பதுதான் பதிவினுடைய நோக்கம். இதையே தான் அதிராம்பட்டினம் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுடைய வேண்டுகோளும் ஒருங்கே அமைந்து வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக இப்பகுதி அமைந்திட இத்தருணத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.